வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பம்பளிமாசு ஒரு பதினஞ்சு கிலோ பம்பளிமாசு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா பயோ என்ஜைம் பண்ண போகிறேன். அதெல்லாம் கட் பண்ணி அதை நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏற்கனவே நான் பயோ என்ஜின்ற உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை காமிச்சிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் ஏன் காமிக்கிறேன்னா உங்களுக்கும் ஆர்வம் வரட்டும்னு தான் காமிக்கிறேன். இந்த பம்பளி மாசில் ப பயோ என்ஜின்ஸ் பண்ணலாம், அருமையாக பண்ணலாம். அது எங்கேயாவது உங்களுக்கு தோட்டத்துங்களில் வேணான்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. பாட்டி செய்கிற முறைப்படி செய்யுங்க. ஒரு கிலோ போட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் சர்க்கரை போடுங்க. வெல்லமாக இருந்தாலும் சர்க்கரையாக இருந்தாலும் நூற்றம்பது கிராம் போடுங்க ஒரு கிலோவுக்கு. போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் நான் அளந்து ஊற்றுறதுக்கெலாம் சொல்ல, இப்போ ப பயோ என்ஜைம் கா எவ்வளோ நறுக்கி நீங்கள் போட்டிருக்கீங்களோ அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அது முழுக ஒரு இன்ச்சு மேலே இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் அளந்து கூட ஊற்ற வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் பாட்டி. நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் என்ன கலந்து எப்படி தண்ணி ஊற்றிடுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எங்கேயாவது உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இதை விடாதீங்க, வாங்கிக்கோங்க. வாங்கி இதுலேயும் நல்லா வரும். இது வந்து ஒரு சாத்துக்கொடியோட ஒரு வகை தான் இதுவும். இதுலேயும் அருமையாக வரும். பாட்டி இது நாலஞ்சு தடவை இதை பண்ணிட்டேன். திரும்பி எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வேஸ்ட்டு பண்ணாமல் நான் எல்லாம் பயோ என்ஜைம் பண்ணி வச்சிடுறேன். யாருக்கும் பயோ என்ஜைம்லாம் அனுப்ப முடியாது. நீங்கள் வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு மாதம்தான் நம்மளுக்கு இதில் வேலை. மீதி ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா அதுவே உருவாகிடும். அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து அனுபவிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு இதை விட மனசே வராது. சரியா? எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இதெல்லாம் நான் லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணுறது காமிச்சேன்னா வீடியோ லாங்காக போகும், பார்க்க மாட்டீங்க. அதனால் ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டு நான் சர்க்கரை எவ்வளோ போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், எல்லாம் கட் பண்ணிட்டேன். பத்து கிலோ தான் கட் பண்ணேன், அஞ்சு கிலோ கட் பண்ணல, கையெல்லாம் வலிக்குது பாட்டிக்கு. அதனால் உங்களுக்கு எல்லாம் க பத்து கிலோ தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் தண்ணி எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். உங்களுக்கு அளந்து அளந்து ஊற்றுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். நான் அதை தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே போதும். பாருங்கள், முழுகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன் பாட்டி. இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் அளந்து ஊற்ற வேணாம். நம்ம போடுற எலுமிச்சம்பழமோ எந்த ஒரு பொருளும் அதையும் அளந்து போட வேணாம். ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை சொல்லியிருக்கிறேன் பாட்டி. அந்த அளவு போட்டிங்கன்னாவே போதும். பாருங்கள், ஒன்றரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். பத்து கிலோவுக்கு ஒன்றரை கிலோவுக்கு அதை போட்டுக்கிறேன். இந்த தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டேன், அதை போட்டுக்கலாம். எல்லாம் என்னால் ஒரே நாளில் கட் பண்ண முடியல.
இதுலேயும் போட்டுக்கிறோம். போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் பாட்டி, தண்ணி பத்தலை, போய் எடுத்துகிட்டு வரேன். ம். ரொம்ப ஈஸியான வேலை இது, கஷ்டமே கிடையாது. அருமையான ஒரு அருமையான ஒரு சிறப்பு நம்மளுக்கு இது மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிது. துணி துவைக்கிறதுக்கு, பா வீடு துடைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, நம்மளுக்கு முகம் கழுவுறதுக்கு. இது நல்லா நம்ம சுத்தமாக இது பண்ணிக்கிட்டோம்னா நம்ம குடித்தோம்னா கூட குடிக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். குடித்தோம்னாலும் உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், குடிக்கலாம். குடிக்கிறதுக்கு நம்ம குடிக்கிற மாதிரி இருந்தால் அறுபது தொண்ணூறு நாள் பண்ணக்கூடாது, அறுபது நாள் பண்ணி எடுத்துடலாம். அறுபது நாள் வச்சுருந்து எடுத்துடலாம் நம்ம குடிக்கிற மாதிரி இருந்தாக்க. நல்ல பொருள் இந்த மாதிரி வாங்கி ஊற வச்சுட்டு நீங்கள் பயோ என்ஜின் பண்ணிங்கனாக்கா சார் நாட்டு சக்கரை போட்டு ஒரு இது பண்ணுங்கள். என்னென்னா அருணாச்சி பழம், அப்புறம் கொய்யாப்பழம், இதிலெல்லாம் பண்ணிங்கன்னா குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, குடிக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். பாட்டி உங்களுக்கு ஈஸியான முறையில் எல்லாம் சொல்லி நம்மளுக்கு வீட்டுக்கு உபயோகமான பொருள் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. அதை வந்து நம்ம பயன்படுத்துங்க, இதை தவற விடாதீங்க. நான் உங்களுக்கு மீண்டும் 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 உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன்னா நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தணும் தான். எனக்கு வந்து நீங்கள் பார்சல் அனுப்புங்க அப்படின்றீங்க. இதெல்லாம் பார்சல் என்னால் அனுப்ப முடியாது. நீங்கள் செஞ்சு பயன்படுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த அதோட அருமை தெரியும். நான் இங்கேருந்து நான் செஞ்சு நான் பார்சல் பண்ணி நீங்கள் அதை பார்க்குறத விட நீங்களே சொந்தமாக செஞ்சு வீட்டில் நீங்களே உங்கள் கைப்பட செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு அதோடைய எவ்வளோ எப்படி இருக்குது, அதோடைய மனம் எப்படி இருக்குது எல்லாம் உணர்வீங்க. சரியா பாட்டி? இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். வீடியோ லாங்காக போகும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது நிச்சயமாக எல்லாரும் பயன், இல்லத்தரசிங்க எல்லாரும் பயனுள்ள ஒரு பொருளை இல்லத்தரசிங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன் பாட்டி. எல்லாரும் தொடர்ந்து செய்யுங்க, இதை வந்து தவற விடாதீங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.